இந்த மெகா கூட்டணியை அமைப்பேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வியூக வகுப்பாளர்னு யாரோ ரெண்டு பேர் வந்து நான் ஒரு மெகா கூட்டணியை நாங்கள் கட்டமைச்சு உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்றேன். அதுல ஏமாந்துட்டார். இந்த பிரிவையும் சரிபடுத்தி ஒன்றிணைத்தால்தான் அது பீனிக்ஸ் பறவையாக வெற்றி பாதையில பறக்க முடியும். அதற்கான முன்முயற்சியை அவரும் கூட சேர்ந்து எடுக்கணும். அந்த ஆளுமையும் செல்வாக்கும் அவர்களைப் போலவே தனக்கும் இருக்கிறது என்று திரு எடப்பாடி நம்பி, கட்சியில எல்லா மட்டமும் தன்னோடு பயணிப்பார்கள் என்று நம்பி இந்த முடிவை எடுத்தார். ஆனால் இன்றைய யதார்த்த நிலை அப்படி இல்லை என்பதை தான் இப்போ இந்த தேர்தல் நிரூபிச்சிருக்கு. ops ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த எல்லாரையும் கொண்டு போய் சுத்தமா ஓரங்கட்டிட்டு அவர் கூவத்தூர்லயே திரு செங்கோட்டையனை தான் முதலமைச்சரா அவங்க முன்னிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லி, அப்ப தன்னை விடவும் செல்வாக்கு மிக்கவராக திரு செங்கோட்டையன் இருக்கிறாருங்கிற போது இவரால் அது ஒப்புக்கொள்ள முடியும். இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவை, சரிவை கட்சி சந்திக்கும், போதுமான வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற அந்த பார்வை எடப்பாடி பழனிசாமிக்கே வந்துட்டது. அதனாலதான்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். படிக்க பார்க்க பரவசப்படுத்துகிறது King twenty four into seven app. Download King twenty four into seven.
King T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் மூத்த பத்திரிகையாளர் திரு durai karuna அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் சகோதரா, நலமா இருக்கேன்.
நலமா இருக்கீங்களா சார்?
நீங்க நலமா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். கிட்டத்தட்ட எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்ட கட்சி அதிமுக, ஏழு முதலமைச்சர்கள் ஆண்ட கட்சி, தமிழகத்தில் ஆண்ட கட்சி அதிமுக. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு நாடாளுமன்ற தேர்தலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட அதிருப்தி. அதாவது முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன் பக்கம் ஒரு தலைமை ஏற்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் போயிட்டு இருக்கா சொல்லப்படுது. இங்கிட்டு பாத்தீங்கன்னா வேலுமணி அவர்கள் அவர் தலைமையில அதிமுக போன்னு சொல்லப்படுது. உண்மையிலே அதிமுக அதிருப்தி இருக்கா சார்?
நீங்க குறிப்பிட்டது மாதிரி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்பது ஏழு முறை தமிழ்நாட்டில் ஆட்சி கட்சியாக, மரியாதைக்குரிய இந்த கட்சியினுடைய நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழு எண்பது எண்பத்தி நாலு ஒரு ஆட்சிக்கு வெற்றி. தொடர்ந்து தமிழக தேர்தல் அரசியல் களத்தில் யாரும் அப்படி தொடர் வெற்றியை பெறலை. ஒரு மகத்தான வெற்றியை பெற்று, ஆமா ஒரு மகத்தான வெற்றியை பெற்று தொடர்ந்து மூன்று முறை ஆட்சியில் இருந்தார்.
எதிர்கட்சியே பயம் வந்தது இல்லை. அப்ப
அதை தொடர்ந்து கிட்டத்தட்ட ஒரு முப்பது முப்பத்தி ரெண்டு ஆண்டுகளாக அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பயணித்து அந்த கட்சியை கட்டி காப்பாற்றிய மறைந்த முன்னாள் முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா அவர்களும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்று, ரெண்டாயிரத்தி ஒன்று, ரெண்டாயிரத்தி பதினொன்று, ரெண்டாயிரத்தி பதினாறு நான்கு முறை அவரும் முதலமைச்சராக இருந்திருக்கிறார். கிட்டத்தட்ட முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக இந்த ஐம்பத்தி ரெண்டு ஆண்டு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து ஐம்பத்தி ரெண்டு ஆண்டுகள்ல முப்பது ஆண்டுகளுக்கு மேலாக ஆட்சி கட்சியாகவே இருந்த கட்சி அது. தமிழகத்தினுடைய ஆகப்பெரிய கட்சி, இந்தியாவின் மூன்றாவது பெரிய அரசியல் கட்சி, உலக அளவில் ஒரு மாநில கட்சி என்று பார்க்கிற போது ஏழாவது இடம் என்று நம் கருத்து கணிப்புகள்ல வெளிவருகிறது. அந்த அளவிற்கு ஒரு பிரபலமான கட்சி ஒரு நெருக்கடியை சந்தித்திருக்கிறது அப்படிங்கிறதான் கள யதார்த்தம். இன்றைக்கு அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்திலே பயணித்துக் கொண்டிருக்கிற பலரும் கட்சி பிளவுபட்டு நின்றால் நாம் அடுத்த தேர்தலில் வெற்றி பெறுவது சாத்தியமில்லை, ஆட்சி அதிகாரத்தை பிடிப்பதற்கான அந்த வெற்றி முழு வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற பார்வை வந்துருச்சு கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகள், முன்னணியினர்.
இல்ல, இந்த வருகைக்கு என்ன சார் காரணம்? உண்மையிலேயே எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய தலைமை ஏற்க விரும்பலையா எப்படி சார்?
இல்லை, எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஒற்றை தலைமை என்று வந்ததற்கு பிறகு அந்த ஒற்றை தலைமையை ஒப்புக்கொண்டிருக்கிற பொதுக்குழு உறுப்பினர்கள், அமைச்சர்கள், முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், அவர்களுக்குள்ளேயுமே ஒரு நெருடல் இருந்துகிட்டே தான் இருந்தது. என்ன நெருடல்னா, இப்படி ops தனியா, திருமதி சசிகலா தனியா, தினகரன் தனியா இப்படி போயிட்டதுக்கு பிறகு ஒரு திமுகவை எதிர்த்து களமாடக்கூடிய அளவிற்கு ஆட்சி ஆட்சி அதிகாரத்தை ஆட்சி அதிகாரத்தை மீண்டும் பெறக்கூடிய அளவிற்கு வெற்றி சாத்தியமா அப்படிங்கிறதுல அவங்களுக்கு அந்த இருந்தது, அந்த எண்ண ஓட்டம் இருந்தது, ஒரு லேசான குழப்பமான நிலையும் இருந்தது.
பலமான ஒரு எதிர்கட்சி, பலமான ஒரு தலைமை.
இப்போ இந்த தேர்தல், இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற பொது தேர்தல் என்பது நமக்கு முக்கியம் இல்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை நாம் எதிர்கொண்டு வெற்றி பெற்று மீண்டும் ஆட்சிக்கு வந்து விடுவோம் அப்படிங்கிற பார்வை திரு எடப்பாடி பழனிசாமிக்கு வந்தது. அவர் என்ன கருதினார்னா, திமுகவுக்கு எதிரான மனநிலையில் இருக்கிற இந்த மக்களுடைய வாக்குகள், இதை தாண்டி சிறுபான்மை இஸ்லாமிய கிறிஸ்துவ மக்களினுடைய வாக்குகள், இதையும் தாண்டி நாம் பாஜகவிலிருந்து வெளியில வந்து விட்டதால திமுகவோடு அணி சேர்ந்து இருக்கிற காங்கிரஸ், கம்யூனிஸ்ட், விசிக போன்ற கட்சிகளையும் கொண்டு வந்து விடலாம். அதனாலதான் அவர் சொன்னார், நான் மெகா கூட்டணியை அமைப்பேன் அப்படின்னு. இந்த மெகா கூட்டணியை அமைப்பேன் என்று சொன்ன எடப்பாடி பழனிசாமிக்கு வியூக வகுப்பாளர்னு யாரோ ரெண்டு பேர் வந்து, இந்த பிரசாந்த் கிஷோரோட உதவியாளராக இருந்த ஒருத்தரும், ஆமா அவர் அதுவும் சொன்னாங்க, அவருமே வியூக வகுப்பாளராக வந்துதான் நான் ஒரு மெகா கூட்டணியை நாங்கள் கட்டமைச்சு உங்களுக்கு தர்றோம் அப்படின்னு சொல்லிட்டு அதுல ஏமாந்துட்டார்.
கிட்டத்தட்ட சவுக்கு சங்கர் தான் அதுல இருப்பாருன்னு நினைக்கிறேன்.
யாருமே வரல, கடைசியா ஏமாத்திட்டாங்க.
இல்ல ஏமாத்துறாரா ஏமாத்திட்டாங்களா சார்?
இவருமே அரசியல் அனுபவம் பெற்றவர், கிட்டத்தட்ட நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினராக இருந்திருக்கிறாரு, அமைச்சராக இருந்திருக்கிறாரு, முதலமைச்சராக இருந்திருக்காரு, ஒரு கட்சியினுடைய முதன்மை பொறுப்புல இருக்கிறாரு. தேசிய அளவிலும் மாநில அளவிலுமான கட்சிகளுடைய எண்ண ஓட்டம், மன ஓட்டம் என்ன, அவர்கள் எந்த மாதிரியான முடிவை எடுப்பார்கள், அவர்களை வேறு முடிவு எடுத்து அதிமுக பக்கம் கொண்டு வருவதற்கான சாமர்த்தியசாலிகளா இந்த வியூக வகுப்பாளர்கள், இதையெல்லாம் அவர் போ எடை போட்டு பார்த்துருக்கணும். எதையும் பார்க்காமல் நம்ம வந்து மெகா கூட்டணியை கட்டமைச்சிருவாங்க.
இல்ல மூத்த நிர்வாகிகளையும் அவாய்ட் பண்ணிட்டு அது பெரிய மெயின் தானே சார் இந்த எலெக்ஷன்ல.
ஆமா, அதுதான் உண்மை. நிச்சயமா நிச்சயமா அதுதான். இப்ப அப்படிப்பட்ட ஒரு நிலையை எடுத்ததால இந்த தேர்தலில் ஒரு பின்னடைவை, சரிவை கட்சி சந்திக்கும், போதுமான வெற்றி கிடைக்காது அப்படிங்கிற அந்த பார்வை எடப்பாடி பழனிசாமிக்கே வந்துட்டது. அதனாலதான் ரிசல்ட் வரைக்கும் பொறுக்காம வாக்குப்பதிவு முடிஞ்ச ரெண்டு மூணு நாளே நிர்வாகிகளை கூப்பிட்டு, நீங்க யாருமே கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசமா இல்லை, நீங்க துரோகம் பண்ணிட்டீங்க, சோரம் போயிட்டீங்க அப்படிங்கிற மாதிரிலாம் கடுமையான விமர்சனத்தை முன்வைத்தார். ரிசல்ட் வந்து பிறகுதான் ஆஹ் அதுதான் சொல்றேன்.
அதாவது தேர்தல் முடிவுக்கு வர்றதுக்கு முன்னாடி இவர் அதிமுக முடிவு ஒரு தெரிஞ்சு போச்சு.
ரிசல்ட் வந்ததற்கு பிறகு எந்தெந்த பகுதியில தோல்வி என்னங்கிறத ஒரு ஆய்வு கூட்டம், ஒரு குழு கூட போட்டு விசாரணை பண்ணலாம், செய்யலாம். அதுதான் பெரும்பாலான அரசியல் கட்சிகள்.
எந்த மாவட்ட செயலாளர்கள் சரியா வேலை செய்யல அப்படின்னு ஒரு குழு போடலாம், அதை நெறிமுறைப்படுத்தலாம்.
ஆமா, நிச்சயமா. அது இல்லாம பண்ற போது அவருக்கே அந்த சந்தேகம் வந்துடுச்சு. இன்னொரு காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பெரும்பாலான மூத்த முன்னோடிகள் கட்சியில இருக்கிற பிரபலமானவர்கள் யாருமே இந்த தேர்தலில் களத்துக்கு வரல, வர விரும்பவில்லை. ஏனென்றால் தோல்வி நிச்சயம் என்று தெரிஞ்சதற்கு பிறகு எப்படி வருவாங்க? வரல. அவர்கள் வராத நிலையில எடப்பாடி பழனிசாமி தேர்வு செய்த வேட்பாளர்கள் இருக்காங்க, அவங்களாம் கட்சிக்காரங்க தான், ஒன்றிய செயலாளராக இளைஞரணியில பாசறை பேரவையில இருக்கிற ஆட்கள் தான். ஆனால் ஆஹ் பரிச்சயம் இல்லை.
ஆனா மக்கள் மீது பரிசீலனை படணும்ல.
வர கிட்டத்தட்ட முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள், நம்ம கடந்த பதிவு கூட பேசணும். முப்பத்தி மூன்று வேட்பாளர்கள்ல முப்பது வேட்பாளர்கள், இந்த வேட்பாளர்கள் பக்கத்து கிராமத்துக்கே தெரியலைங்கிறாங்க. ஒரு தொகுதியில ஒரு பஞ்சாயத்துக்கு நிற்க வேண்டியவர், ஒரு நகராட்சி ஒன்றியத்தில் நிற்க வேண்டியவர், அவரை கொண்டு வந்து ஒரு ஆறு சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நாடாளுமன்ற தொகுதியின் வேட்பாளராக நிறுத்துற பொழுது வெற்றி வாய்ப்பு சாத்தியமா? இவரால் அதிக வாக்குகளை பெற முடியுமா? ஏன்னா வாக்கு சதவீதம் தான் முக்கியம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்றுவிடும் என்கிற கண்ணோட்டம் பொதுமக்களுக்கும் கட்சியினர்களுக்கும் வருவதற்கு வாக்கு சதவீதம் அதிக இடங்களில் வெற்றி பெறுவது முக்கியம்.
அதுக்கு இந்த நாடாளுமன்ற தேர்தல ஒரு யுக்தி தானே.
இந்த இரண்டுமே இல்லை. ஆமா ஆமா, அதுதான் சொல்றேன். அதை சரியான வியூகம் வகுத்து ஒரு யுக்தியோட அந்த தேர்தலை எதிர்கொண்டிருக்கணும். அப்படி இல்லாத பட்சத்துல நமக்கு ஒரு சரிவு தோல்வி வரும் என்று கருதி தான் அவரே பண்ணியிருக்கிறார். இந்த எண்ணமும் உணர்வும் திரு எடப்பாடிக்கு ஏற்பட்டது போலவே கட்சியினுடைய மூத்த முன்னோடிகள் எல்லா நிர்வாகிகளுக்கும் கீழ்மட்டத்தில் இருக்கிற அடிமட்ட நிர்வாகிகள் வரைக்குமே இந்த கண்ணோட்டம் வந்துருச்சு. நம்ம இதே நிலையை தொடர்ந்து போனா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலையும் ஆட்சி அதிகாரத்தை பெறுவதற்குரிய வெற்றியை நம்மால் ஈட்ட முடியாது அப்படிங்கிற அந்த சந்தேகம் என்பது கீழே இருக்கிற கிளை செயலாளர்கள் முதல் மாநில நிர்வாகிகள் வரைக்கும் வந்துருச்சு. அப்ப இது ஏதாவது நம்ம பண்ணி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி மாநில நிர்வாகிகளில் ஒன்று ரெண்டு பேர் இது தொடர்பாக பேச தொடங்கி விட்டார்கள் அப்படிங்கிற மாதிரி தான் நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த விஷயம் நம்ம எப்பவுமே ஆஹ் நம்ம கிராம பகுதியில் சொல்லுவாங்க, இல்லாமல் பிறக்காது அல்லாமல் குறையாதுன்னு. ஒரு விஷயம் ஊடகமாக ஆஹ் ஒரு ஒரு இலைமறை காயாக, இன்னும் சொல்ல போனால் ஒரு நீரு பூத்த நெருப்பாக இருக்கிறது. ஆஹ் அது இந்த தேர்தலுக்கு பிறகு ஊதி விட்டாங்கன்னா எரிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் சூழல் இருக்கிறது. அப்படி எரிகிற பொழுது அந்த எரிகிறதை அணைத்து கட்சியை எல்லோரையும் ஒருங்கிணைத்து பலப்படுத்தினால்தான் வெற்றி நிச்சயம் என்பதை கட்சியின் அடிமட்ட தொண்டர்கள் முதல் தலைமை நிர்வாகிகள் வரையும் உணர்ந்திருக்கிறார்கள். ஒன்று ரெண்டு பேர் திரு எடப்பாடி பழனிசாமியினுடைய அந்த முடிவை ஏற்றுக்கொண்டிருக்கிறவர்கள் இல்லை இல்லை உங்களால முடியும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அது சாத்தியம் இல்லை என்பதை அவரே உணர்ந்திருக்கிறார் என்பதுதான் இந்த அவர் நடத்தின கூட்டத்தின் மூலமாக நமக்கு தெரிய வருகிறது.
ஆரம்பத்துல பாத்தீங்கன்னா திருமதி சசிகலா அவர்களை கழட்டி விட்டாங்க. அதுக்கப்புறம் ops டிடி உதயநிதி கழட்டி விட்டாங்க. இப்போ வந்து அடுத்த கட்ட நடவடிக்கையா இப்ப எடப்பாடி மேலே ஒரு அதிருப்தி வந்துருச்சா சார்? எப்படி இது வந்து அடுத்த தலை வந்து அதாவது அடுத்த தலைமையை யார் ஏற்கன்னு நினைக்கிறாங்க அதிமுக பொறுத்தளவு?
இல்லை இல்லை திரு எடப்பாடி, திரு ops, திருமதி வி கே சசிகலா, தினகரன் எல்லோரையும் ஒருங்கிணைத்து ஒரு ஒன்றுபட்ட அதிமுக உருவாகணுங்கிறது தான் பெரும்பான்மையோருடைய கருத்தாக்கமாக இருக்கிறது. திரு டிடிவி தினகரன் அமமுக என்கிற தனி கட்சியை தொடங்கி போயிட்டதுனால அவரை விடுத்து கூட மற்றவர்கள் ஒருங்கிணைந்து அவர் அமமுக என்ற ஒரு தனி கட்சியை வச்சு நான் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் இருக்கிறேன், அதிமுக ஒன்றுபட்டால் அந்த ஒன்றுபட்ட அதிமுகவோடு நான் கூட்டணி வச்சு கூட தேர்தலை சந்திப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறார். எப்படி திராவிட முன்னேற்ற கழகத்தோடு பிரிந்த மதிமுக இருக்கிறதோ, சிபிஐ சிபிஎம் இணைந்து செயல்படுகிறதோ, அது மாதிரி நான் அதிமுகவோடு இணைந்து செயல்படுகிறேங்கிறாரு. அப்ப மற்ற இருவர் திரு ops அவர்கள், திருமதி வி கே சசிகலா அவர்கள், எடப்பாடி பழனிசாமி அவர்கள், இவர்கள் எல்லோரும் ஒருங்கிணைந்து மீண்டும் ஒரு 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 உயர்மட்ட குழுவை அதிமுக நிறுவன தலைவர் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், அதை தொடர்ந்து செல்வி ஜெயலலிதா காலத்தில் பயணப்பட்ட மிக முக்கிய பொறுப்புகளில் இருந்து அனுபவம் வாய்ந்த ஒரு பத்து பன்னிரெண்டு பேர் ஒரு வழிகாட்டுதல் குழு மாதிரி போட்டு அந்த குழுவினர் மீண்டும் ஒற்றை தலைமையே சரியா வருமா, அல்லது மீண்டும் இரட்டை தலைமையா, அல்லது ஒரு கூட்டு தலைமையை எடுத்து கட்சியை சிதைவுறாமல் மீண்டும் ஒரு பிரிவு பிளவு ஏற்படாமல் இருக்கிற பிரிவுகளை பிரிவுகளெல்லாம் ஒன்றிணைத்து கொண்டு போகிறது தான் சரியாக இருக்கும். ஏன்னா நம்ம பல பதிவுகளில் பல ஊடகங்களில் நான் பேசுகிறப்ப சொல்லியிருக்கேன், இந்த வெற்றி தோல்வியை தீர்மானிக்கிறது என்பது திமுகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு சதவீதத்திலிருந்து மூன்று சதவீதம் தான். அப்போ இந்த இடைவெளியை அதிகப்படுத்தி இப்போ இருக்கிற சூழல் இருக்கிறது. அமமுக ஏற்கனவே ஒரு நான்கு சதவீதத்தை அவர் பிரித்து தனியாக இருக்கிறாரு. இதை தாண்டி திரு ops அவர்கள், திருமதி சசிகலா அவருடைய ஆதரவு நிலைப்பாடு என்பது வாக்காளர்கள், கட்சியினர் குறைந்தபட்சம் ஒரு மூன்று நான்கு சதவீதம் இருந்ததுன்னா நாலு பிளஸ் நாலு ஒரு எட்டு சதவீதம் போயிடுச்சுன்னா நமக்கு இடைவெளி எவ்வளவு? அதிகபட்சம் மூணு மூன்றரை சதவீதம் தான்.
கண்டிப்பா.
அப்போ எட்டு சதவீத வாக்குகளை இழந்த நிலையில் இதை எப்படி வெற்றியாக, தொடர் வெற்றியாக பெற்று ஆட்சி அதிகாரத்திற்கு வரக்கூடிய அளவிற்கான ஒரு பெரிய வெற்றியை திரு எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த இன்றைய அதிமுக என்பது பெற முடியாது அப்படிங்கிறது கீழே வரைக்குமே நிர்வாகிகள் மத்தியில் வந்துருச்சு. எனவேதான் இது வந்து அப்படியே அரசல் புரசலாக அங்கங்க பேச்சுவார்த்தை நடக்குது அப்படின்னு சொல்றாங்க. நடந்தா நல்லதுதான்.
இல்ல, தேர்தலுக்கு முன்னாடியே பாத்தீங்கன்னா தேர்தலுக்கு பிறகு அதிமுக ஒரு முக்கியமான ஒரு கூட்டணி உருவாக்கும், முக்கியமா முக்கியமான தலைவர்கள்லாம் ஒண்ணு சேருவாங்க அப்படின்னு திரு சசிகலா அவர்கள் முன்னாடி தெரிவிச்சிருந்தாங்க. தேர்தலுக்கு பிறகு பாத்தீங்கன்னா தேர்தல் அதாவது அறிவிப்புக்கு பின்னாடி பாத்தீங்கன்னா டிடிவி தினகரன், ops எல்லாருமே பிஜேபி பக்கம் போயிட்டாங்க. ops மதிக்காட்டியும் கூட அவர் வந்து தானா போய் தனிச்சையா நின்று பிஜேபிக்கு ஆதரவுன்னு சொல்லிட்டாங்க. இப்போ இவங்கெல்லாம் திரும்ப அதிமுக ஒண்ணு சேர வாய்ப்பு இருக்கா அப்படி சார்?
இல்லை இல்லை அதாவது அரசியல் அதான் அரசியல்ல அவ்வப்போது ஏற்படுகிற சூழலுக்கு ஏற்ப சில முடிவுகள் எடுக்க வேண்டியது கட்டாயம் தான், காலத்தின் கட்டாயம்.
இல்ல சேர்ந்தா கூட தொண்டர்கள் ஏத்துக்குவாங்களா?
அந்த அடிப்படையில தான் இந்த அவர் முதல் தர்ம யுத்தம் தொடங்கி அதை முடிவுக்கு கொண்டு வந்து அதிமுகவோடு இணைப்பதற்கு பாஜக பெருமளவு துணை நின்றதுனால பாஜக ஆதரவு நிலைப்பாட்டில் அவர் இருக்கிறார். இன்னொரு பார்வை என்னன்னா, திராவிட முன்னேற்ற கழகம் இங்க ஆட்சி கட்சியாக இருக்கிறது, மத்தியில பாஜக ஆட்சி கட்சியாக இருக்கிறது. இந்த இரண்டு கட்சிகளையும் பகைத்து கொண்டு அதிமுக பாதுகாப்போடு பயணிக்க முடியாது என்கிற அந்த எண்ணமும் உணர்வும் கூட திரு ops அவர்களுக்கு இருக்கு. அவர் என்ன நிலைப்பாட்டை எடுத்திருந்தாலும் கட்சி ஒன்று ஒன்றுபடுகிற பொழுது அதிமுக வலிமையாக வரும் என்கிற அந்த அந்த கண்ணோட்டம் வருகிற பொழுது கட்சி என்ன முடிவெடுக்கிறதோ அந்த முடிவுக்கு கட்டுப்படுவார். ஒரு வலிமையான அதிமுக வந்துருச்சு அப்படின்னு சொன்னாலே பாஜக இதை வந்து பெரிய அளவுல டிஸ்டர்ப் பண்றதுக்கான ஒரு வாய்ப்பு குறைவு. வலிமையான அதிமுக என்று வருகிற பொழுது என்ன ஆகும்னா, கடந்த புரட்சி தலைவர் எம்ஜிஆர் செல்வி ஜெயலலிதா காலத்து அந்த அரசியல் தேர்தல் ஃபார்முலா இருக்குல்ல, நாடாளுமன்ற தேர்தல் என்று வந்தால் அதிக இடங்களை அந்த தேசிய கட்சிக்கு கொடுப்பது, மாநில சட்டப்பேரவை தேர்தல் என்று வந்தால் அதிக இடங்களை இவர்கள் பெறுவது, அப்படி ஒரு உடன்பாட்டுக்கு வந்து கூட இருக்கலாம். இல்லை வேண்டாம் நாங்கள் தனிச்சே நாங்கள் நிற்போம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவை எடுத்துற மாதிரி ஒன்றுபட்ட வலிமை மிக்க அதிமுக அந்த முடிவை எடுத்தா கூட பரவாயில்ல. அது என்ன பண்ண போறாங்கிறது நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்போ வந்து ரீசெண்டா பாத்தீங்கன்னா ops அவர்களோட ரகசிய பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு, அதிமுக இணைக்கும் பணி போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது சார்.
இல்லை, வெளிப்படையாக இன்னும் இந்த தரப்புல இருந்தும் பேசலை. எடப்பாடி பழனிசாமி தரப்புல இருந்து யார் அணுகுகிறார்களோ அவர்கள் வெளிப்படையாக பார்த்ததா சொல்லலை. திரு ops அவர்களும் இன்னும் வெளிப்படையாக அறிவிக்கலை. ஆனா அரசியல்ல இந்த மாதிரியான ரகசிய சந்திப்புகள், பேச்சுவார்த்தைகள், அந்த பூர்வாங்கமா நடைபெறுகிற அந்த விஷயங்கள்லாம் கூட நடந்துகிட்டு இருக்கும். நம்ம இன்னும் ஊடகத்துல பொதுப்படையாக வெளிப்படையாக அவர்கள் தெரிவிக்கதா வரையிலும் அதை தொடர்பாக நம்ம பேச முடியாது. ஆனால் ஏதோ ஒரு நிகழ்ச்சி நடக்குது அப்படிங்கிறது வந்து நமக்கு இந்த வலைத்தளங்கள்ல, ஊடகங்கள்ல, சில பத்திரிகைகளுமே இப்போ எழுத தொடங்கிட்டாங்க. அப்ப ஏதோ ஒண்ணு நடந்துகிட்டு இருக்கு, அது நல்லதா நடக்கணும் அப்படிங்கிறது அதிமுகவுடைய அடிமட்ட தொண்டன்ல இருந்து சாதாரண உறுப்பினர்ல இருந்து கட்சியை வழிநடத்தும் முதன்மை பொறுப்புகள்ல இருக்கிற நிர்வாகிகள் வரைக்குமே இருக்கு. அது ஜூன் நாலுக்கு பிறகு நடைபெறுகிறதா அல்ல இப்போதே அது வெளிவருமா அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம்.
அதாவது சமீபத்துல அமைச்சர் முன்னாள் அமைச்சர் செல்லூர்ராஜ் அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அதுல வந்து பாத்தீங்கன்னா அதிமுக பொறுத்தளவு அது பீனிக்ஸ் பறவை மாதிரி, என்னதான் அழிவு நோக்கி போயிட்டு இருந்தாலும் நாங்க மீண்டும் வந்துருவோம் அப்படிங்கிற ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காரு. அப்ப அதிமுக அழிவு நோக்கி போயிட்டு இருக்கு அப்படிங்கறத சொல்ல வர்றாரா? இது எப்படி சார்?
இல்லை இல்லை, அதாவது பிரச்சனைகள் உருவாகி கட்சியில பிளவுகள் பிரிவுகள் வருகிற பொழுது ஒரு பின்னடைவு இருக்குங்கிறத உணர்ந்து முன்னாடி நடந்திருக்குல்ல அந்த மாதிரி அதிமுகவில் மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்திலே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறுல இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்கிற மாநில கட்சியை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் என்று மாற்றுகிற பொழுது கடுமையான எதிர்ப்பு இருந்தது. கட்சியினுடைய மூத்த நிர்வாகிகளாக கோவி செழியன், நம்ம உ பில்லப்பன், விருதுநகர் சீனிவாசன், ஜி விஸ்வநாதன், இந்திரகுமாரி போன்றவங்கெல்லாம் அதிமுகவை அனைத்து இந்திய அதிமுகன்னு மாற்றக்கூடாது, இதை மாநில கட்சியாகவே தொடர வேண்டும்னு குரல் எழுப்பி எம்ஜிஆருக்கு எதிராகவே அங்கே பொதுக்குழுவிலேயே விவாதித்து பேசி கோர்ட்டு வரைக்கும் போனாங்க. நாங்கள் தான் கட்சி கொடி சின்னத்தை எம்ஜிஆர் பயன்படுத்தக்கூடாதுன்னே போனாங்க. ஆனால் தோல்வி ஆமாம் தோல்வி அடைஞ்சு எல்லாருமே திரும்ப ஒரு ஆறு மாதம் ஒரு வருஷத்துல வந்து சேர்ந்துட்டாங்க.
ops இப்ப சொல்ற மாதிரி
எண்பத்தி நாலு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு அமைச்சராக இருந்த எஸ் ஏ சோமசுந்தரம் எம்ஜிஆருக்கு எதிராக நமது கழகம் தொடங்கினார். அப்போ அந்த பிரச்சனைகள் கொஞ்ச நாள் ஓடிது, அவருமே வந்து மறுபடியும் சேர்ந்துட்டார். அதே மாதிரி புரட்சி தலைவர் எம்ஜிஆருடைய மறைவுக்கு பிறகு செல்வி ஜெயலலிதா அவர்கள் கட்சி தலைமைக்கு ஏற்றதற்கு பிறகும் நிறைய பிரச்சனைகளை பிளவுகளை சந்திச்சு முதன் முறையாகவே நான்கு தலைவர்கள் வெளியில வந்து நால்வர் அணின்னு இருந்தது. நாவலர் நெடுஞ்செழியன், சே அரங்கநாயகம், பண்ருட்டி ராமச்சந்திரன், திருநாவுக்கரசர் போன்றவர்கள் நால்வர் அணின்னு பயணித்தார்கள். அவங்களும் சக்சஸ் பண்ண முடியல. அதற்கு அடுத்து போட்டி அதிமுக, எம்ஜிஆர் அதிமுக, புரட்சி தலைவர் அதிமுகன்னு பல கட்சிகளை எஸ் எஸ் திருநாவுக்கரசர் போன்றவர்கள்லாம் தொடங்கி மீண்டும் மீண்டும் வந்து இதில் தான் இணைஞ்சாங்க. அப்போ இந்த பிரச்சனைகள் அவ்வப்போது ஏற்பட்டு கட்சியில பிரிவுகள் உருவானாலும் அது ஒன்றுபட்டு வெற்றி பாதையில் பயணிக்கிறது என்பதை உணர்ந்த முன்னாள் அமைச்சர் செல்லூர் ராஜு இந்த பிரச்சனையுமே இப்போ தீர்ந்து மீண்டும் பீனிக்ஸ் பறவைன்னா அப்ப இந்த பிரிவையும் சரிபடுத்தி ஒன்றிணைத்தால்தான் அது பீனிக்ஸ் பறவையாக வெற்றி பாதையில பறக்க முடியும். அதற்கான முன்முயற்சியை அவரும் கூட சேர்ந்து எடுக்கலாம், எடுப்பாரா?
இல்ல சார், இப்ப நீங்க சொல்ற மாதிரி பாத்தீங்கன்னா அப்ப இருந்த மூத்த நிர்வாகிகள் எல்லாம் ஒருங்கிணைஞ்சிருந்தாங்க.
அப்போ
இப்படியா இருந்தாலும் ஒரு ஒரு தலைமை கட்டுப்பட்டு இருந்தாங்க. இப்ப அப்படி கிடையாது சார். இப்ப எல்லாமே உடைஞ்சு போயிருக்கு, பிரிஞ்சு போயிருக்கு. அப்படிங்கும்போது இதை எப்படி ஒன்றுபட்டு கொண்டு வர முடியும்?
அதாவது இப்போ புரட்சி தலைவர் எம்ஜிஆரும் சரி, மரியாதைக்குரிய செல்வி ஜெயலலிதா அவர்களும் சரி, ஒரு மிகப்பெரிய ஆளுமையாக, மக்கள் செல்வாக்கு மிக்கவராக, கட்சியில ஒரு வலிமையான தொண்டர் பலம் கட்டமைப்பு, மக்களுடைய ஏகோபித்த ஆதரவு, இந்த நிலைப்பாட்டில் இருந்ததுனால நீங்க குறிப்பிட்டது மாதிரி எல்லோரும் ஒரு தலைமையின் கீழ் அப்படின்னு இருந்தாங்க. திரு எடப்பாடி அவர்களோ திரு ops அவர்களோ அந்த அளவுக்கு அந்த அளவிற்கு மரியாதைக்குரிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர், செல்வி ஜெயலலிதா அளவிற்கு மிகப்பெரிய ஆளுமையோ மக்கள் செல்வாக்கோ ஈர்ப்போ இல்லாதவர்கள்.
கண்டிப்பா.
அப்ப கட்சியில அடிமட்ட தொண்டர்கள் வந்து கட்சியின் தலைமை என்ன முடிவெடுக்கிறதோ அதற்கு கட்டுப்படுவோம் அப்படிங்கிறாங்க. அப்ப திருமதி வி கே சசிகலா அவர்கள் தான் பொதுச் செயலாளராகவும் முதலமைச்சராக வரணும் ஒரு முடிவு எடுக்கிறாங்க. அதற்கு எதிர்ப்பா யாரும் எதுவுமே சொல்லலை. அவரை கட்சியிலிருந்து நீக்கிட்டோம்னு சொல்றாங்க. அதுக்கும் கட்சியில ஒரு எதிர்ப்பும் இல்லை. தலைமை என்ன முடிவு எடுக்குதோ என்ன முடிவு எடுக்க ஆமா எது முடிவு எடுப்பாங்க அப்படின்னு.
அம்மா எது பண்ணாலும் சரியா பண்ணுவாங்கன்னு தெரியுது தொண்டர்களுக்கு.
அப்ப பொதுச் செயலாளர் என்கிற இடத்துல யாரையுமே வைத்து பார்க்க நாங்க விரும்பல, அதற்கான தகுதி எங்களுக்கு இல்லை. எனவே பொதுச் செயலாளர் பொறுப்பை ஒருங்கிணைப்பாளர், இணை ஒருங்கிணைப்பாளர் என்று பிரித்து அந்த பொதுச் செயலாளரின் அதிகாரத்தை நாங்கள் இருவரும் இணைந்தே பயணிப்போம் அப்படின்னு முடிவெடுத்து அறிவிக்கிறாங்க. அதுக்கும் எதிர்ப்பு இல்லை. திரும்ப இந்த ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் பிரச்சனை வந்துருச்சு, ஒற்றை தலைமை தான் அப்படின்னு ஒரு முடிவெடுத்து மீண்டும் அதிமுகவுடைய சட்டத்திட்ட விதிகள்லாம் தே மாற்றி ஒற்றை தலைமைன்னு பத்து மாவட்ட செயலாளர்கள் முன்மொழியணும், பத்து மாவட்ட செயலாளர்கள் வழிமொழியணும், ஒரு ஐந்து ஆண்டுகள் தலைமை கழகத்தில் நேரடி பொறுப்பில் இருக்கணும், அவங்க தான் பொதுச் செயலாளருக்கு போட்டியிட முடியும் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சட்ட திருத்தத்தை விதியை திருத்தி, ஆமாம் திருத்தி திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அந்த பொறுப்பு பொதுச் செயலாளர்னு எடுத்து இனிமேல் நான் தான் ஒற்றை தலைமை அப்படின்னு போறாரு.
வயலே மாத்திட்டாங்க.
அதுக்குமே பெரிய அளவில் சலசலப்பு இல்லை. ஒரு பிரிவு திரு ops அவர்கள் மற்றும் அவரை சார்ந்தவர்கள் மத்தியில் இந்த நிலைப்பாடு சரியாக இருக்காது அப்படிங்கிற மாதிரி இருந்தது. இரட்டை தலைமையே சரியாக தானே போயிட்டு இருந்தது, ஏன் தேவையற்று இப்படி ஒரு பிரச்சனையை கொண்டு வர்றாங்க அப்படின்னு. அந்த ஆளுமையும் செல்வாக்கும் அவர்களைப் போலவே தனக்கும் இருக்கிறது என்று திரு எடப்பாடி நம்பி அதே அளவிற்கு தொண்டர் பலமும் மக்களுடைய ஆதரவும் கட்சியில எல்லா மட்டமும் தன்னோடு பயணிப்பார்கள் என்று நம்பி இந்த முடிவை எடுத்தார். ஆனால் இன்றைய யதார்த்த நிலை அப்படி இல்லை என்பதை தான் இப்போ இந்த தேர்தல் நிரூபிச்சிருக்கு. நீங்க குறிப்பிட்டது மாதிரி மூத்த தலைவர்கள் மத்தியில பெரிய அளவில் அவர் கலந்தாலோசித்து அந்த முடிவையும் எடுக்கலை, வேட்பாளர்களும் சரியா இல்லை. அப்போ ஒரு பெரிய பின்னடைவு, சரிவு, தோல்வி நிச்சயம் என்பதை உணர்ந்ததால் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையாவது நாம திமுகவை வீழ்த்து ஆட்சி அதிகாரத்துக்கு வரணும்னா கட்சி ஒன்றுபட வேண்டும். அந்த எண்ணமும் உணர்வும் எல்லா மட்டத்திலையும் இருக்கு. அது கொஞ்சம் கொஞ்சமா வெளிப்பட்டு அது ஒரு பேச்சுவார்த்தை நடத்தி ஒருங்கிணைக்கிறார்களா, இல்லை இதே நிலை நீடித்து மீண்டும் ஒரு சரிவை தோல்வி அதிமுக சந்திக்குமா அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறியா இருக்கு. நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும்.
இப்ப நீங்க இவ்வளவு விமர்சனத்தை வச்சிருக்கீங்க அதிமுக மீது. ஆனா இன்னைக்கு வந்து பேட்டி கொடுத்த எஸ்பி வேலுமணி அவர்கள் அதிமுக அப்படி ஒண்ணுமே நடக்கலையே, நாங்க எல்லாம் ஒத்துமையா தான் இருக்கோம், இதை வந்து ஊடகமும் செய்தி செய்தித்தாளும் தான் இது பெருசுபடுத்துது.
ம்
ஒருவேளை அதிமுக பத்தி எடப்பாடி பத்தி ஏதாவது நியூஸ் போட்டா அது தலைப்பு செய்தியா வரும், தமது ஊடகம் பெருசா பேசுவாங்க அப்படின்னு நினைச்சு போடுறாங்களா அப்படிங்கிறதெல்லாம் கேள்வி எழுப்பியிருக்காரு. இது எப்படி சார்?
இல்லை இல்லை அதுதான் இப்போ நான் கடந்த பதிவில் கூட சொன்னேன்னு என்னுடைய நினைவு. ஒரு விஷயம் வந்து எப்பவுமே இல்லாமல் பிறக்காது, அல்லாமல் குறையாது அப்படிங்கிற ஏதோ ஒரு மூலையில் ஏதோ ஒரு பிரச்சனை உருவாகிறதுனால தான் அது செய்தியாக்கப்படுது. வலிந்து செய்தியை கொண்டு வந்து எந்த ஊடகமும் இதுவும் இல்லை. ஒரு பிரச்சனை வருகிற பொழுது இப்போ வலைத்தளங்களில் அதிமுகவுக்கு எதிரான நிலைப்பாடு கொண்டு இருக்கிற யூடியூப்பு மற்ற இதுகளில் வந்தாலும் கூட பத்திரிகைகள் எழுத தொடங்கிட்டாங்க. ஓரளவுக்காவது ஆதாரம் இருந்ததுன்னா பத்திரிகைகள் அதை எழுதுவாங்க. ஸோ அந்த அடிப்படையில் பார்க்கிற போது நிச்சயமாக இது திரு வேலுமணி சொல்கிற போதோ திரு ஆர் பி உதயகுமார் போன்றவர்கள் சொல்லுகிற பொழுதோ பிரச்சனை இல்லாமல் இல்லை, பிரச்சனை இருக்கிறது. நான் சொன்ன இந்த பிரச்சனைகள் இருக்குல்ல, தொடர் தோல்வி என்பது ஒரு வலிமையான திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி வலிமையாக இருக்குது, ஆட்சி கட்சியாக இருக்கிறது, அத்தனை கட்சிகள் கூட இருக்கிறாங்க.
பெரிய பிரச்சனை சார்.
அப்போ அதை வீழ்த்தி மீண்டும் ஆட்சிக்கு வரணும் அப்படின்னு சொன்னால் இந்த எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அதிமுக மட்டுமே போதாது. இது ஒரு வலிமையான ஒன்றிணைந்த அதிமுகன்னு வந்தாதான் கூட்டணிக்கு ஆட்கள் வருவாங்க.
கண்டிப்பா.
வெற்றி நமக்கு உறுதி நிச்சயம் அப்படின்னு சொல்ற சொல்ற போது ஆஹ் அந்த கூட்டணி இவர் பின்னால் இருக்கிறது ஒரு சரிவை சந்திக்கிறது, தொடர் தோல்வியை சந்திக்கிறது. இதோடு நாம் அணி சேர்ந்தா அவன் வெற்றி பெற முடியாது அப்படிங்கிற தாக்கம் என்ன வந்துச்சுன்னா அவங்களும் வரமாட்டாங்க. அதனாலதான் தொடர்ந்து கட்சியினுடைய எல்லா மட்டத்தினரும் பல பகுதிகளில் முன்னாள் நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், ஒரு உதாரணம் சொல்றேனே, மரியாதைக்குரிய திரு செங்கோட்டையன் அவர்கள் இருக்கிறதுலே அவர் தான் மூத்த தலைவர், அவ அவரால் கட்சியை ஒன்றுபடுத்த முடியும் அப்படிங்கிற மாதிரியான அந்த தாக்கம் மற்ற பகுதிகளுக்கு வந்து இவர் தன்னுடைய பேரன் திருமணத்திற்காக மாவட்ட வாரியா மாவட்ட வாரியா நிர்வாகி சந்தித்த போது கிட்டத்தட்ட தொண்ணூறு தொண்ணூத்தி ஐந்து சதவீத நிர்வாகிகள் அவங்கள்ட்ட சொல்றாங்களா, கட்சியை ஒன்றுபடுத்துங்கண்ணே, கரை வேட்டி கட்டிட்டு போக முடியல, நீ யாருக்கிட்ட இருக்க, ops இருக்கியா, eps இருக்கியா, சசிகலாட்ட இருக்கியா, சசிகலாட்ட இருக்கியா, தினகரன்ட்ட இருக்கியா அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த வார்த்தை, நம்ம தொடர்ந்து இப்படியே போயிட்டு இருந்தோம்னா கட்சி வீணா போயிடும், தலைவர் தொடங்கி கஷ்டப்பட்டு வளர்த்த கட்சி உங்களுக்கெல்லாம் தெரியும், எனவே ஒற்றுமைப்படுத்துவதற்கான முயற்சியை மேற்கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு திரு செங்கோட்டையன் அவர்களிடமே சொன்னார்.
குறிப்பா எந்த குரூப்பிட்ட இருக்கு அப்படிலாம் கேக்குறாங்க.
நேற்று இரவு ஒரு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர், தென்பகுதியை சேர்ந்தவர், இந்த திரு செங்கோட்டையனோடு தென் மாவட்டங்களில் பயணித்த அவர் சொன்னார், எல்லா பகுதிகளிலுமே இருக்கு, திரு செங்கோட்டையன் எல்லாத்தையுமே அமைதியாக கேட்டுட்டு போயிருக்காரு, நல்லது நடக்குன்னு நாங்கெல்லாம் நம்புறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
ஆனா அந்த கடந்த தேர்தலில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலையும் பாத்தீங்கன்னா திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் திரு செங்கோட்டையனை மதிக்கல, அவரை கேட்காம வேட்பாளர்லாம் அறிவிச்சிருக்காரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குதான் சார் செய்யுது.
இல்லை, இப்போ தொடக்கத்திலிருந்தே இருக்கு அது போன்ற கருத்துப்பாடு, சுயமாகவே அவர் முடிவெடுக்கிறாரு அப்படிங்கிற முடியும்.
இப்ப இதே அம்மையார் ஜெயலலிதா இருந்தா இப்ப முதல்ல யாரை கூப்பிடுவாங்க?
ஆமா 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 நிச்சயமா நிச்சயம்.
இப்ப கொங்கு மண்டலத்தை பொறுத்தளவு செங்கோட்டையனை கூப்பிட்டு இங்க வாங்கின யாரை இது நியமிக்கலாம் அப்படிங்கிற ஒரு இது இருக்கும்ல.
ஆமா ஆமா பண்ணலாம். ஆமா ஆமா அந்த பகுதியில், ஆமா அந்த பகுதியில் இருக்கிற அனுபவம் வாய்ந்த ஒரு மூத்த நிர்வாகி என்கிற முறையில கூப்பிடுவாங்க. அதுதான் சொல்றேன். அந்த முறையில தன்னை விடவும் சக்தி மிக்கவராக பொதுவெளிகளில் நாம நிறைய கேள்விப்பட்டோம். கூவத்தூர்லேயே திரு செங்கோட்டையனை தான் முதலமைச்சரா அவங்க முன்னிறுத்த போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு, அப்ப தன்னை விடவும் செல்வாக்கு மிக்கவராக திரு செங்கோட்டையன் இருக்கிறாருங்கிற போது இவரால் அதை ஒப்புக்கொள்ள முடியல. அதாவது ஒற்றை தலைமை கட்சி தான் மட்டுமே வழிநடத்தி செல்ல வேண்டும் அப்படிங்கிற வர்றபோது மற்றவர்களை புறந்தள்ளுவது என்பது திரு எடப்பாடியினுடைய இயல்பாகவே இருக்கிறது. திரு ops அவர்கள் வந்து கட்சியினுடைய முதன்மை பொறுப்பில் இருக்கார், ஒருங்கிணைப்பாளராக, துணை முதலமைச்சராக போடுறாங்க. கட்சியை ரெண்டு பேரும் இணைந்து நடத்துவோம்.
ஆட்சியை ரெண்டு பேரும் இணைந்து நடத்துவோம், நான் முதலமைச்சர், நீங்கள் துணை முதலமைச்சர், கட்சியில நீங்க ஒருங்கிணைப்பாளர், நான் இணை ஒருங்கிணைப்பாளர். ஆனால் தொடக்க முதலே திரு ops ஓரங்கட்டிட்டு தன்னை மட்டுமே முன்னிலைப்படுத்தி வந்தார். அதிகாரம் இருந்தது, ஆட்சி கையிலே இருந்தது. எனவே அதை பயன்படுத்தி திரு ops ஆதரவு நிலைப்பாட்டில் இருந்த எல்லாரையும் கொண்டு போயிட்டு சுத்தமா ஓரங்கட்டிட்டு அவர் போனார். இந்த செயல் என்பது காலப்போக்கில் கட்சியினர் மத்தியிலேயும் பெரிய அதிருப்தியாக உருவாகிவிட்டது. உடனே தொடர்ந்து இந்த நிலை கூடாதுங்கிறது தான் எல்லோருடைய கருத்தாக்கமாக இருக்கிறது. அதை இவர்கள் உணர்ந்து நிச்சயமாக கட்சியை ஒன்றிணைப்பதற்கான அந்த வேலை திட்டத்தை உருவாக்குவார்கள் அப்படிங்கிற அந்த நம்பிக்கை கீழே இருக்கிற கட்சி நிர்வாகிகளுக்கெல்லாம் இருக்கு. முன்னணியினரும் அதை உணர்ந்து செயல்பட தொடங்கி விட்டார்களோ அப்படிங்கிற மாதிரி தான் தெரியும்.
இப்ப இந்த தேர்தலை பொறுத்தளவுக்கு திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன தவறு செஞ்சிட்டாரு, என்ன இந்த பிரிவினை காரணம் என்ன, அந்த அதிருப்தி காரணம் என்ன சார்?
இல்லை, இந்த தேர்தலை பொறுத்தளவில் அறிமுகமற்ற பலரை களத்தில் இறக்கியிருக்கிறார். நாடாளுமன்ற தேர்தல் என்று வருகிற பொழுது எல்லா அரசியல் கட்சியும் பார்க்குறோம். திராவிட முன்னேற்ற கழகம் முன்னாள் அமைச்சர்கள், முன்னாள் எம்பிக்கள், பிரபலமானவர்கள், ஏற்கனவே வெற்றி பெற்றவர்கள் களத்தில் இறக்கியிருக்கிறாங்க. பாரதிய ஜனதா கட்சியை பொறுத்தளவில் மாநில நிர்வாகிகள், பிரபலமானவர்கள், மாநில தலைவர் உட்பட எல்லாருமே இருக்கு.
ஆளுநர் பதவி விட்டுட்டு வாங்க அப்படின்னு சொல்லி நிக்க வச்சாங்க.
ஆமாம், இங்கே யாரை சொல்லுங்க, முப்பத்தி மூணு பேர்ல யாருன்னு சொல்லுங்க.
ரெண்டு பேர் சொல்லலாம்,
ஓரளவுக்கு அறிமுகம்னு ஜெயவர்தனா சொல்லலாம். இந்த குமரகுருன்னு கள்ளக்குறிச்சியில் ஒருத்தர், இன்னொரு கட்சியில ஓரளவுக்கு பிரபலம்னா ஐடி விங்கில் இருந்த சிங்கை ராமச்சந்திரன் கோயம்புத்தூர். மொத்தம் முப்பது பேரை யாருக்கு தெரியும்? அப்ப இந்த நிலைப்பாடு இருக்குல்ல, இது எப்படி கட்சிக்கு வெற்றியை தேடித்தரும், எப்படி இவர்களுக்கு அதிகமாக வாக்கு சதவீதம்? நீங்க பொறுப்பாளர்கள்லாம் பொறுப்பா வேலை பார்க்கல, துரோகம் பண்ணிட்டீங்க அப்படின்னா பொறுப்பாளர்கள் என்ன சொல்றாங்கன்னா, இவர் அவங்க பக்கத்து ஊருக்கே தெரியல, சில ஏரியாக்கள்ல உள்ளூர்லேயே அவர் அதிகமாக தெரியல, இவரை கூட்டு போய் இவர் தான் அதிமுக வேட்பாளர், ரெட்டைக்கு ஓட்டு போடுங்கன்னு நாங்கள் முடியலை, எங்களாலே அது முடியலை அப்படிங்கிறாங்க.
வேலை பாருங்க அப்படின்னா எப்படி பாக்குறது?
அதுவும் ஒரு பெரிய பின்னடைவை ஏற்படுத்தி, இதனால தான் அவரே கும்பிட்டு ஒரு தோல்வி வரப்போகுது. அப்போது நிர்வாகிகள், நான் போட்ட நிர்வாகிகள் சரியாக வேலை பார்க்கலாம், அவங்கெல்லாம் கட்சிக்கும் தலைமைக்கும் விசுவாசம் இல்லை அப்படின்னு ஒரு பொத்தாம் பொதுவான பழியை போட்டு தப்பிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஒரு பலகீனமான நிலை என்பது இந்த தேர்தல் முடிவு வந்து நிச்சயமா தெரியும்.
தேர்தல் முடிவுக்கு அப்புறம் பெரிய முகம் அடிக்குங்கிறீங்க.
நிச்சயமா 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 ஆமாம், பெரிய அளவில் வரும், ஒரு நல்லதை நோக்கி நடக்கும் அப்படிங்கிற மாதிரி தான் நான்.
நிச்சயமா சார், உங்க நேரத்தை ஒதுக்கி அரங்கத்துக்கு வந்தமைக்கு மிக்க நன்றி சார்.
நன்றி நன்றி சார்.
உள்ளூர் செய்திகள் உங்கள் விரல் நுனியில். இருநூறு கோடி பார்வையாளர்களை கடந்து King twenty four into seven ஊடகம் செய்தி, பொழுதுபோக்கு, உடல் நலம், தன்னம்பிக்கை, வேலைவாய்ப்பு, சினிமா செய்திகளை படிக்கவும் பார்க்கவும் பரவசப்படுத்தவும் ஒருங்கிணைந்த செயலியை அறிமுகப்படுத்துகிறது. Download King twenty four into seven.